டபுள் குச்சாடங்க டபுள் குச்சாடங்க Thank

Sorry. Terima kasih telah 다행히도 뼈는 i m 이날 d i 이다 t n 다게 g u போராட்டத்திலே தலைமை தாங்கி நடத்தி மனப்பெரிய சாதனைகளை செய்து உலக நாடுகள் பலவற்றிலே பேச்சுவார்த்தைகளை நடத்தி இலங்கை அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து பல சாதனைகளை நிலைநாட்டிய பொழுதிலும் கூட பல நாடுகள் சேர்ந்து விடுதலை கொடூரமாக அடக்கி ஒழித்து அளித்தன இருந்தாலும் விடுதலை போராட்டத்துக்கு தாங்கி அந்த தலைவனை ஆண்டு ஆண்டு காலம் எங்களுடைய மக்கள் பிறந்த நாளை கொண்டாடி இங்கே தங்களுடைய அன்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த வகையிலே தான் இந்த நிலைமைகளை இல்லாமல் அரசாங்கத்துடைய அடக்குமுறை மத்தியிலும் இந்த பிறந்த நாள் விழா கொண்டாடப்படும் அதே போலதான் எங்களுடைய மக்களுக்கு என்ன நோக்கத்துக்காக ஐம்பது பாவியர்கள் தங்களுடைய இனியர்களை தியாக செய்கிறார்களோ அந்த நாங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும் குறிப்பாக இன்றைக்கு ஐக்கிய இலங்கை ஒரு இன தீர்வை உரிமை என்பது இடம் கடமை போர்த்துகீசர்கள் ஆங்கிலேயர்கள் காலத்தில் வந்து கொடுக்காத சுதந்திரத்தை என்னுடைய சம்மதம் இல்லாமல் தான் இதுவரை சகல அரசியல் செயற்படுத்தப்பட்ட புதிய அரசியல எ அது ஒரு பொது மக்களுடைய வாக்கெடுப்பின் ஊடாகத்தான் நிறைவேற்றப்பட வேண்டும் அதுவும் புறம்பெயர் தமிழகம் பங்கு பெற்ற வேண்டும் இது எங்களுடைய மக்களிடையே ஒரு பகுதியிலும் புறம்பெயர் மக்களுடைய ஒரு பகுதியிலும்

சர்வதேச அந்தந்த நாடுகளில் வாழ்கிற மக்களும் வாக்களிக்க முடியும் இடம்பெறுவதுதான் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும் அது மாத்திரமல்ல அதுதான் சுய நிர்ணய உரிமை அதை விடுத்து தமிழ் மக்களின் உரிமையை கட்சிகளோ தலைவர்களோ நாங்களோ யாரும் தீர்மானிக்க முடியாது மக்கள் தங்களுக்கு எது வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது தான் உரிமை அதை நோக்கி செல்வதற்குடாகத்தான் இந்த காலத்த அளவுக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை நாங்கள் பெற்றெடுக்க முடியும் என்று கூறி இந்த தமிழகத்திலே இன்றைக்கு தொடர்ந்து விழாக்கிரைப்புகள் நடந்து கொண்டிருந்தன இவற்றை எல்லாத்திற்கும் முற்றி வைக்க முற்றி புள்ளி வைக்கக்கூடிய மக்கள் நாங்கள் ஓரோ ஓரணியிலே திரள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுடைய அந்த நிலைமைகள் சர்வதேசத்தில் இன்றைக்கு திரு நாடுகள் ரெமெடியல் ஜஸ்டிஸ் அதாவது பரிகார நீதி அல்லது வீடு நீதி இந்த இனப்படுகொலை அல்லது அழிவுகள் நடைபெற்ற இடத்திலே அங்கே பொதுமக்கள் வாக்கெடுப்பு நடத்துகின்ற பொழுது பல சுதந்திர நாடுகள் உருவாகி இருக்கின்றன ஆகவே அதை நோக்கி செய்ய விரும்ப மக்கள் தங்களுடைய தலைவிலேயே தாங்களே தீர்மானிக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை நோக்கி நாங்கள் நகர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் தமிழர்களின் தாகம் தமிழில் தாயகம் நன்றி வணக்கம்